விஜயோட ஆக்சுவல் ஷெடியூல் வந்து இருபத்தி ஏழாம் தேதி திருவள்ளூர் வடசென்னையில இருந்தது. அவுட் ஆஃப் நோவேர் வந்து ஏடிஎம்கே டிஎம்கே அங்க கூட்டம் நடத்தினதும் தன்னோட மசில் பவரை காமிக்கிறதுக்காக அவங்க கரூருக்கு இடத்த வந்து மாத்துறாங்க. அந்த கரூருக்கு மாத்துனதுல இருந்து இங்கே அவங்களோட பிஆர் டீம் என்ன ஒர்க் பண்ணாங்கன்னா, செந்தில் பாலாஜியா விஜயா, செந்தில் பாலாஜியோட கோட்டையில வந்து விஜய் வராரு அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியா பூரா வந்து ப்ரொவோக் பண்ணி நிறைய மீம்ஸை போடுறாங்க. இது அந்த விஜய் ரசிகர்களை போய் சென்றடையும் போது அவன் என்ன உணர்றான்னா, நம்ம அண்ணனோட மாசை காட்டணும், நம்ம அண்ணனோட கெத்தை காட்டணும்னு சொல்லிட்டு கரூர்ல வந்து அக்குமுலேட் ஆகுறான். கரூர்காரங்க மட்டும் இல்லாம சுத்தி இருக்க எல்லா ஊர்கள்ல இருந்தும் விஜய் ரசிகர்கள் அண்ணனோட மாசை காட்டுறதுக்காக அங்க வந்து நிக்கிறான். இதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. அவங்க பிரச்சனை வடிவம் இருக்குல்ல, அதுவே இங்க மக்களுக்கு எதிரானது. நீ என்ன வேணா பண்ணு, நீ மரத்து மேல ஏறு, டிரான்ஸ்ஃபார்மர் மேல ஏறு, ஆஹ் கடையோட கூரை மேல ஏறு, என்ன வேணா பண்ணு, ஆனா நீ வந்து ஒழுக்கமா இருக்காத அப்படின்றத வந்து நீங்க வந்து ஒரு ப்ரொபகண்டாவே எடுத்துட்டு போனீங்க. எதுவுமே கண்ணுக்கு தெரியாது, விஜய் மட்டும் தான் எனக்கு கண்ணு தெரியும் அப்படின்ற மனநிலை இருக்கவன்ட்ட நீ எந்த விதமான போலீஸ் ஃபோர்ஸோ ரூல்ஸோ எதை போட்டாலும் ஒர்க் அவுட் ஆக போறதில்ல. எந்த அரசாங்கமும் கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு கல்ட்டு கிரௌடா தான் இவங்க இருக்காங்க. அதை இப்படி இருக்குன்னு தான் டிவிகே தலைமையும் விரும்புது. ஸோ இந்த மாதிரியான நபர்களை நம்ம ஸ்டேட்டால கண்ட்ரோலே பண்ண முடியாது. இந்த கிரௌட் வந்து நார்மல் பொலிட்டிக்கல் கிரௌட் கிடையாது. இது வந்து கட்டுப்படுத்தவே முடியாத ஒரு கல்ட் கூட்டம். ஆஹ் ஒரு பப்ஜி விளையாடிக்கிட்டு வெறி பிடிச்சி ஒரு கேமர் மைண்ட் செட்ல இருக்க கூட்டம். இவங்க வந்து எதுக்குமே கண்ட்ரோல் ஆக மாட்டாங்க. ஸோ இந்த விஜயோட பிரச்சார வடிவம் இந்த கல்ட் கிரௌட் சேர்ந்துதான் இவ்வளவு பெரிய டிசாஸ்டருக்கு காரணமா இருந்திருக்கு.